Friends, welcome to our YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம தோட்டத்திலேயே விளைஞ்ச முடக்கத்தான் கீரையில் முடக்கத்தான் கீரை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த முடக்கத்தான் கீரையை வந்து நான் ஒரு சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்குன்னு. இந்த முடக்கத்தான் கீரையை நம்ம இப்போ அறுவடை செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த முடக்கத்தான் கீரையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த முடக்கு வாதத்தை வந்து அகற்றக்கூடிய தன்மை வந்து இந்த முடக்கத்தான் கீரைக்கு இருக்குது. அதனால தான் இதற்கு பேர் வந்து முடக்கத்தான் கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கீரையை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது, உணவில் சேர்த்துட்டு வரும்போது நரம்புலாம் வந்து நல்லா பலப்படும். நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களுக்குலாம் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கீரை வந்து மழை காலத்தில் அதிகமாக வளரும். அப்போ உங்களுக்கு நிறைய கிடைக்கும் போது இந்த மாதிரி முடக்கத்தான் கீரை பொடி நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கீரையை அறுவடை பண்ணிவிட்டு அதில் உள்ள இலையை மட்டும் தனியாக எடுத்து நல்லா 2 தண்ணியில் மண் போக நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்த பிறகு இதை நம்ம வந்து நிழல்லே வந்து உலர்த்தி காய வைக்கணும். ஒரு 2 நாளில் வந்து நம்ம தனித்தனியாக நல்லா பிரித்து போட்டு காய வைக்கும் போது 2 நாளில் நல்லா சருகாக காஞ்சிரும் இந்த கீரை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக தட்டில் போட்டு இல்லை ஒரு வெள்ளை துணியில் கூட நீங்கள் விரித்து நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. வெயிலில் வச்சிடக்கூடாது. வெயிலில் வைக்கும்போது என்ன ஆகும்னா அதோட சத்துக்கள்லாம் வந்து வீணாக போயிடும். அதனால நம்ம நிழல்லே இந்த மாதிரி உலர்த்தி எடுத்துக்கணும். முடக்கத்தான் கீரை வந்து 2 நாள்லேயே நல்லா காஞ்சிரும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு மொறுமொறுப்பாயிரும் 2 நாளுக்குள்ளவே. இனிமேல் நம்ம இந்த கீரையை வச்சு கீரை பொடி செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லா சூடான பிறகு இதில் வந்து அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, அரை கப் கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். கருப்பு உளுந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கீரை பொடி செய்யும்போது அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கருப்பு உளுந்து ஒரு அரை கப் அளவுக்கு குழம்பு கடலை பருப்பு அது சேர்த்துருக்கேன். அதுக்கு பிறகு 2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 2 ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. நான் வந்து வத்தல் கம்மியாக சேர்க்கறதுனால 2 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிட்டேன். ஸ்பூன் கொத்தமல்லி விதைகள், 3 ஸ்பூன் வத்தல், ஒரு 10 பல் பூண்டை இந்த மாதிரி நல்லா தட்டி சேர்த்துக்கிக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வறுப்பட்ட உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது கருகிடக்கூடாது, கருகிட்டால் நல்லா இருக்காது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. 2-3 நிமிஷத்துக்கு கழித்து நம்ம காய வச்சு வச்சுருக்கிற முடக்கத்தான் கீரையை இது கூட சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு நம்ம கீரையை சேர்த்துக்கிட்டால் போதும். கீரை சேர்த்த பிறகு கொஞ்சமாக கல்லுப்பு அது கூட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிதமாக இருக்கிற இந்த சூட்லேயே கலந்து விட்டாலே போதும். கீரை இன்னும் மொறுமொறுப்பாயிடும். திரும்ப எல்லாத்தையுமே நல்லா ஆற விட்டுருங்க. இது எல்லாமே நல்லா ஆறின பிறகு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். விரும்பாதவங்க மிளகு மட்டும் சேர்த்து இது செய்யலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடியாக இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடியாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொருகொருப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல. இந்த பொடியை வந்து நம்ம கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே விட்டுறணும். இது கொஞ்சம் சூடாக இருக்கும் மிக்சி ஜாரில் இருக்கும்போது. அதனால் உடனே நம்ம பாட்டிலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடக்கூடாது.
இதை அப்படியே கொஞ்சம் நேரம் மிக்சி ஜார்லேயே கூட கிளறி விட்டு விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா வேறு ஒரு சின்ன பவுலில் மாற்றிட்டு நம்ம அந்த பொடி கொஞ்சம் சூடு ஆறின பிறகு நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த பொடியை வந்து நம்ம 3லேருந்து 6 மாதம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த முடக்கத்தான் கீரை பொடியை நம்ம சுடுசோறுக்குள்ளே போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இட்லி தோசை பொடியாகவும் நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம். அப்படி பிடிக்காதவங்க இந்த மாதிரி பொடி கீரை பொடியெலாம் பிடிக்காதவங்க சாம்பார் நம்ம செய்வோம்ல, சாம்பார் செஞ்சுட்டு அந்த சாம்பார் இறக்குன பிறகு அது மேலே கொஞ்சமாக தூவி விட்டுக்கலாம். அது வந்து யாருக்குமே தெரியாது இந்த பொடி கலந்துருக்கு அப்படின்ற மாதிரி, லைக் மசாலா பொடி சாம்பார் பொடின்ற மாதிரி தான் இருக்கும். நீங்களும் முடக்கத்தான் கீரை நிறையா கிடைக்கும்போது இந்த மாதிரி பொடியாக செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பொடி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.